Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட Thanjai Manmanam சேனலில் நம்ம பார்க்க போகிறது home made paneer. வீட்டிலையே எப்படி ரொம்பவே சூப்பராக பன்னீர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் யாருமே கடையில் வந்து பன்னீர் வாங்கவே மாட்டீங்க. வீட்டிலே வந்து எவ்வளோ ஈஸியாக பன்னீர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த பன்னீர் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டட் மில்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. பசும்பால் கூட நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். எந்த வித மில்க் ஸ்வீட், பால்கோவா, ரசகுல்லா, ரசமலாய் அந்த மாதிரி எது பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. இந்த பால் கவரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் இன்றைக்கி இந்த பன்னீர் பண்ணுறதுக்காக ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். ஒரு லிட்ரு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப எவ்வளோ பால் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் பாலில் எனக்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் கிடச்சிது. இந்த காஸ்ட் வந்து நம்ம ரெடிமேடாக பன்னீர் வாங்குகிற காஸ்ட்டுக்கு ரொம்பவே கம்மி. ஒரு செவன்ட்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் நீங்கள் செலவு பண்ணி நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் கிட்ட வருது. ஸோ நீங்கள் வீட்டிலையே இந்த மாதிரி சுலபமாக பன்னீர் பண்ணலாம். இப்போது நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து அந்த பால் அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை லிட்டர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம லைம் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த பாலை திரிய வைக்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. பாலை திரிய வச்சு அதை நம்ம வடிகட்டி தான் பன்னீர் பண்ண போகிறோம். நம்ம இந்த திரிய வைக்கிறதுக்கு நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வினிகர் ஆட் பண்ணிக்கலாம், லைம் ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் வந்து எல்லார் வீட்லையும் இருக்காது அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி லைம் யூஸ் பண்ணி எப்படி திரிய வைக்கிறதுன்னு காட்ட போகிறேன். நீங்கள் இதே லைமுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம், தேவையான அளவு நான் பால் நல்லா திரியறதுக்காக. இப்போ லைம் ஜூஸை வந்து லைமை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம சீடு அதோடய ஃப்ளஷ் அதெல்லாம் தேவையில்லை திரிய வைக்கிறதுக்கு, அந்த லைம் ஜூஸ் மட்டுமே போதும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க, இதுதான் பெஸ்ட்டு. ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டேரெக்டாக நீங்கள் லைமை வந்து பாலில் பிழிஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதோடய ஃப்ளஷ்ஷு சீட்ஸ் எல்லாம் வந்து ஃபில்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பாலில் ஊற்றுனீங்கன்னு அப்படின்னா பால் வந்து திரிஞ்சிரும். இதை இந்த லைம் ஜூஸ்லேயும் வந்து உங்களுக்கு ஸ்மெல் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா தெரிய வச்ச பிறகு ரெண்டு மூணு டைம்ஸ் வந்து பன்னீரை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இப்போது கொஞ்சமாக லைம் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரே தடியாக எல்லா லைம் ஜூஸையும் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திரிய வைங்க. இப்போது நான் கொஞ்சம் லைம் ஜூஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு பால் திரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அப்புறமா மிச்சம் இருக்கிற லைம் ஜூஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
மிச்சம் இருக்க லைம் ஜூஸையும் இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பால் பால் தனியாக, பன்னீர் தனியாக, அந்த வேவ் வாட்டர் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வடித்தட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒயிட் கிளாத், இது எந்த மாதிரியான கிளாத்தாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. சீஸ் கிளாத் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து வடி கட்டணும், தண்ணி அப்படியே நிற்காம தண்ணி நல்லா ஃப்ளோ ஆகி கீழே வரணும். அந்த மாதிரி கிளாத்தாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அந்த ப காய்ச்சி திரிய வச்ச பால் அப்படியே இதில் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ பன்னீர் தனியாக நமக்கு வடிகட்டி அந்த கிளாத் மேலே அப்படியே நின்றுச்சு இல்லையா? இப்போது இதை வந்து நம்ம ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த லைம் ஜூஸோட ஸ்மெல் வந்து நமக்கு அதுவுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். வினிகர் அளவுக்கு இல்லைன்னா கூட இது கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து நல்லா அந்த தண்ணி நல்லா எல்லாமே இறங்கிருச்சு. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து ஒரு எந்த ஷேப்க்கு வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்க்கு நீங்கள் வந்து பன்னீரை வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒன் டைம் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் அடுத்த வாட்டி நார்மல் வாட்டர் வாஷ் பண்ணுறது நீங்கள் நார்மலான வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சூடான தன்மை வந்து கொஞ்சம் ஆறிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பன்னீரும் நல்லா வாஷ் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ட்ரைன் பண்ணி நல்லா கொஞ்சம் ஃபிங்கர்ஸ் வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற தண்ணி வந்துடும். இப்போ இந்த மாதிரி பன்னீர் வந்து உதிரி உதிரியாக தானே இருக்குது. இப்போ இந்த பன்னீரெல்லாம் நம்ம வந்து ஒட்ட வைக்க போகிறோம், நல்லா ஒரு ஷேப்புக்கு கொண்டு வர போகிறோம். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க அந்த துணியை. இந்த மாதிரி நமக்கு ஸ்கொயர் ஷேப் வேணும்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கொயர் ஷேப்பில் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்கொயர் ஷேப்புக்கு நல்லா மடிச்சிட்டேன். இப்போ மடிச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா கையாலே அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்துட்டு இப்போ நம்ம இதே மாதிரி அதே வடித்தட்டு மேலே வச்சுட்டு இது மேலே நல்லா வெயிட் வைக்கணும். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி இடிக்கிற கல் இருக்கும், அதுதான் இப்போ நமக்கு வெயிட்டு. இது இல்லைன்னா கூட ஒரு பவுலில் நீங்கள் தண்ணி வச்சு கூட வெயிட் வைக்கலாம். வச்சு ஒரு half an hour forty five minutes அது டிஸ்டர்பே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு பன்னீர் கிடச்சிருக்குன்னு. அப்படியே ஒரு பன்னீர் அழகாக ஸ்லைஸ் பண்ணுற லெவலுக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. அது உதிரி உதிரியாக இருந்த பன்னீர் வந்து இப்போ நல்லா கட் பண்ணுற லெவலுக்கு நம்ம கிடச்சிருக்கு. சூப்பரான பன்னீர் நம்ம வீட்டிலே தயார் பண்ணிட்டோம். எவ்வளோ ஈஸின்னு பார்த்தீங்களா? நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி வீட்டிலே பன்னீர் பண்ணுங்கள். இந்த பன்னீர் வந்து நம்ம பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் அப்புறம் குழம்பு அதுக்கெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் இந்த மாதிரி ஹார்டான பன்னீர் யூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்.